அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பதினேழு வரை உள்ள வசனங்களின் எடுத்துக்காட்டை நாம் பார்க்கிறோம். ரோம் நகரின் ஒதுக்குப்புறமான பகுதியில் அடர்ந்த மரங்களும் மத்தியில் ஒரு பழமையான தேவாலயம் அமைந்திருந்தது. பல ஆண்டுகளாக பூட்டப்பட்டிருந்த அந்த தேவாலயத்தை பற்றி பல திகிலூட்டும் கதைகள் ஊர் முழுவதும் பரவியிருந்தன. இரவின் அமைதியில் தேவாலயத்தின் கோபுரத்திலிருந்து வினோதமான ஓலம் ஒன்று கேட்டுக்கொண்டே இருக்கும். அந்த ஓலம் அந்த பகுதிகளை சேர்ந்த இளைஞர்களான அன்பு, மதி, செல்வம் ஆகியோரின் கவனத்தை ஈர்த்தது. மூவரும் நல்ல நண்பர்கள். ஒருவருக்கொருவர் உயிரை கொடுக்கும் அளவிற்கு பாசமானவர்கள். ஒரு நாள் அவர்கள் மூவரும் அந்த தேவாலயம் இருக்கும் பகுதியில் சென்றார்கள். அப்போது மதி, என்ன சத்தம் இது என்று பயத்துடன் கேட்டான். செல்வம், தெரியலையே, ரொம்ப பயமா இருக்கு என்று செல்வம் நடுங்கிய குரலில் சொன்னான். அன்பு அவர்களை தைரியப்படுத்தி, வாருங்கள் போய் பார்க்கலாம், என்னவென்று தெரிந்து கொள்வோம் என்றான். மூவரும் கையில் கிடைத்த கம்புகளுடன் மெதுவாக தேவாலயத்தை நோக்கி நடந்தார்கள். தேவாலயத்தின் கதவுகள் துருப்பிடித்து இருந்த நிலையில் திறந்து உள்ளே சென்றார்கள். உள்ளே இருள் சூழ்ந்திருந்தது. மெல்லிய நிலவொளியில் மட்டுமே சில இடங்கள் வெளிச்சம் போட்டு காட்டியது. உள்ளே சென்றதும் குளிர் அவர்களை சூழ்ந்தது. திடீரென பலத்த காற்று வீசியது போன்ற ஒரு உணர்வு ஏற்பட்டது. எங்கிருந்தோ ஒரு சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. வெளியே போ, வெளியே போ, இங்கே ஆபத்து இருக்கிறது என்று சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டே உள்ளே சென்றார்கள். பயம் அவர்களை சூழ்ந்திருந்தாலும் ஒருவித ஆர்வம் அவர்களை உள்ளே இழுத்தது. தேவாலயத்தின் பிரதான மண்டபத்தை அடைந்ததும் அவர்கள் கண்ட காட்சி அவர்களை அதிர்ச்சியில் உறைய வைத்தது. பலிபீடத்தின் மீது ஒரு பழைய தோல் சுருங்கிய புத்தகம் திறந்த நிலையில் இருந்தது. அதன் பக்கங்களில் வினோதமான எழுத்துக்கள் இருந்தன.
அருகில் ஒரு காய்ந்த ரோஜா மலர் கிடந்தது. இது என்ன புத்தகம் என்று மதி மெதுவாக அதை தொட முயன்றான். உடனே அன்பு, வேண்டாம் மதி, தொடாதே என்று பதற்றத்துடன் கத்தினான். ஆனால் மதியோ அதற்குள் புத்தகத்தை தொட்டுவிட்டான். அவன் தொட்டதும் தேவாலயம் முழுவதும் ஒருவித அதிர்வு ஏற்பட்டது. சுவர்களில் இருந்த ஓவியங்கள் மெதுவாக அசையத் தொடங்கின. சிலுவையில் இருந்த இயேசுவின் உருவம் அவர்களை பார்ப்பது போல தோன்றியது. திடீரென்று ஒரு உருவம் இருளிலிருந்து வெளிப்பட்டது. அது கருப்பு அங்கி அணிந்த ஒருவன். அவன் முகம் இருளால் மறைக்கப்பட்டிருந்தது. அவன் கையில் கூரிய கத்தி மின்னியது. நீங்கள் இங்கே என்ன செய்கிறீர்கள்? இது புனிதமான இடம். இங்கிருந்து உடனே வெளியே போங்கள் என்று அந்த உருவம் கர்ஜித்தது. பயத்தில் உறைந்த மூவரும் அங்கிருந்து தப்பி ஓட முயன்றார்கள். ஆனால் அந்த உருவம் அவர்களை துரத்தியது. அவர்கள் பயந்து திரும்பி ஓடும்போது மதி தடுக்கி கீழே விழுந்தான். அந்த உருவம் அவனை நெருங்கியது. உடனே அன்பும் செல்வமும் செய்வதறியாது திகைத்தனர். மதியை விட்டுவிடு என்று அன்பு உரத்த குரலில் கத்தினான். அவன் கையில் இருந்த கம்பை எடுத்து அந்த உருவத்தை நோக்கி வீசினான். ஆனால் அந்த உருவம் அந்த கம்பை எளிதாக தட்டிவிட்டது. செல்வம் உடனே அருகில் கிடந்த ஒரு கல்லை எடுத்து அந்த உருவத்தின் மீது எறிந்தான். கல் பட்டதும் அந்த உருவம் ஒரு கணம் நிலைமை தடுமாறியது. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அன்பு மதியை இழுத்து கொண்டு ஓடினான். மூவரும் தேவாலயத்தின் பின்புறம் இருந்த சிறிய அறைக்குள் புகுந்து கதவை அடைத்தனர். கதவு பழையதானதாக இருந்தாலும் அந்த உருவம் அதை உடைத்து கொண்டு உள்ளே வந்துவிடும் என்று அவர்களுக்கு தெரியும். நாம் என்ன செய்ய போகிறோம் என்று மதி பயத்துடன் கேட்டான். அன்பு அமைதியாக யோசித்தான். அவனுக்கு இயேசுவின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. செல்வம், நீ இந்த அறையின் பின்புறம் ஒரு சிறிய ஜன்னல் இருக்கிறது பார். அதன் வழியாக நீ வெளியே போய் ஊருக்குள் உதவிக்கு யாரையாவது கூட்டிக்கிட்டு வா. நானும் மதியுடன் இங்கே இவனை எதிர்த்து நிற்கிறோம் என்று அன்பு சொன்னான். என்னது, உன்னை தனியா விட்டுட்டு போகவா? அது முடியாது, செல்வம் மறுத்தான்.
தயவு செய்து செல்வம், இதுதான் ஒரே வழி. நாம் இருவரும் இங்கே இருந்தால்தான் அவன் நம்மை எளிதாக வென்று விடுவான். நீ போய் உதவிக்கு கொண்டு வா என்று அன்பு கெஞ்சினான். அன்பின் அன்பையும் தியாக மனப்பான்மையும் புரிந்து கொண்ட செல்வம் கனத்த இதயத்துடன் ஜன்னல் வழியாக வெளியேறினான். அன்புவும் மதியும் அந்த உருவத்தை எதிர்கொள்ள தயாரானார்கள். கதவு உடைக்கும் சத்தம் கேட்டது. அந்த உருவம் கத்தியுடன் உள்ளே நுழைந்தது. உங்களை நான் விடப்போவதில்லை என்று அந்த உருவம் ஆக்ரோஷமாக கத்தியது. அன்பு பயப்படாமல் அந்த உருவத்தை நோக்கி நடந்தான். நீ யார்? ஏன் எங்களை தொந்தரவு செய்கிறாய் என்று தைரியமாக கேட்டான். அந்த உருவம் பதிலளிக்கவில்லை. அது கத்தியை உயர்த்தியது. அன்புவும் மதியும் தங்களை தற்காத்து கொள்ள முயன்றார்கள். ஒரு பயங்கரமான சண்டை மூண்டது. இருள் காரணமாக யார் தாக்குகிறார்கள், யார் தப்பிக்கிறார்கள் என்று தெரியவில்லை. மதி ஒரு மூலையில் ஒதுங்கி பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தான். திடீரென்று அந்த உருவம் அன்பை கீழே தள்ளி கத்தியை அவன் கழுத்தை நோக்கி நீட்டியது. அன்பு கண்களை மூடிக்கொண்டான். அப்போது மதி வேகமாக ஒரு மரக்கட்டையை எடுத்து அந்த உருவத்தின் கையில் ஓங்கி அடித்தான். கத்தி கீழே விழுந்தது. அந்த உருவம் வலியால் கதறியது. அந்த நேரத்தில் செல்வம் ஊர் மக்களுடன் திரும்பி வந்தான். கையில் டார்ச் லைட்களும் ஆயுதங்களுமாக வந்தவர்களை பார்த்ததும் அந்த உருவம் பயந்து இருளில் மறைந்து விட்டது. அந்த உருவம் தப்பிச் சென்றாலும் அந்த தேவாலயத்தின் ரகசியம் என்னவென்று யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் அந்த இரவில் நடந்த சம்பவம் அன்பு, மதி, செல்வம் ஆகியோரின் நட்பை மேலும் பலப்படுத்தியது. ஒருவருக்காக ஒருவர் உயிரை கொடுக்க துணிந்த அவர்களின் அன்பு இயேசுவின் போதனைகளை மெய்ப்பிப்பதாக இருந்தது. அதன் பிறகு அவர்கள் அந்த தேவாலயத்திற்கு மீண்டும் செல்லவில்லை. ஆனால் அந்த இரவின் திகில் அவர்களின் மனதில் ஒரு ஆழமான பாடத்தை கற்றுக் கொடுத்திருந்தது. உண்மையான அன்பு பயத்தை வெல்லும், நண்பர்களுக்காக உயிரை கொடுக்கும் வலிமை கொண்டது. அவர்கள் எப்பொழுதும் ஒருவருக்கொருவர் ஆதரவாகவும் அன்பாகவும் இருப்போம் என்று உறுதியெடுத்தார்கள். அவர்களின் நட்பு காலத்தால் அழியாத ஒன்றாக மலர்ந்தது.